கால் வலி ரெண்டு வருஷமாக இருக்குது. நான் எவ்வளவோ பார்த்தேன், கேட்கல. அப்புறம் ஐயா கோயிலுக்கு வந்தேன். இப்போ கால் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. அம்பத்தூர்லேருந்து வரேன்.
வலி நாலு நாலு ஆமாம், ரொம்ப வலி இருக்கு.
ரெண்டு வருஷமாக இருக்குது வலி. வலி ரெண்டு வருஷமாக இருக்குது. நானும் எங்கெங்கெல்லாமோ போய் இப்போ எல்லா வைத்தியமும் நான் பார்த்துட்டேன், கேட்கல.
பார்க்காத வைத்தியம் இல்லை, எல்லாம் பார்க்காத வைத்தியம் பண்ணிட்டோம். ஆமாம், எதுவும் கேட்கல.
கடைசியில் ஃபோனில் பார்த்து என் பொண்ணு சொன்னான், ஐயா கோயிலுக்கு போயிட்டு வருமா நல்லாயிரும் அப்படின்னா. அதனால இங்கே வந்தேன். இப்போ வந்ததுக்கு என் பரவாயில்ல கால் வலி.
ஐயா, நாங்கள் அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கிறோம். ஒரே முட்டி வலி, கழுத்து வலி தாங்க முடியல. நானும் எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், எனக்கு சரியாக கேட்கல. நாங்கள் போன பார்த்து ஐயா கோயிலை பார்த்தோம். இப்போ ஐயா கோயிலுக்கு வந்தால் நல்லா நல்லா குணமாகி போச்சு ஐயா. ரொம்ப திருப்தியாக இருக்குது. சந்தோஷம் ஐயா. நல்லா நல்லா அன்னதானம்லாம் போடுறாங்க, வயிறார சாப்பிட்டு போகிறோம்.
வந்து திருப்தியாக சாப்பிட்டு தான்
திருப்தியாக சாப்பிட்டு நாங்கள் மனசு ரொம்ப சந்தோஷமாக போகிறோம். ரொம்ப ம மனசு சங்கடப்பட்டு தான் வந்தோம். இப்போ சந்தோஷமாக போகிறோம் நாங்கள்.
காலில் யாரோ செய்வனை வச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஒரு ஆளுக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்தேன். எடுத்து பார்த்தேன், கேட்கல. ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், கேட்கல. எதுலேயுமே கேட்கல. எப்போ என் பொண்ணு போன பார்த்தா, வாமா ஐயா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னா வந்தோம். திருப்தியாக சாப்பிட்டோம். பத்து பைசா கூட வாங்கலை. எனக்கு இங்கே வந்ததுக்கு பாதி வலி கட்டிருக்குது. இன்னும் வார வாரம் வருவேன் நான்.
அம்பத்தூர்லேருந்து வரோம். அம்பத்தூர் ஐயா கோயில் பக்கத்துலேருந்து. இது வந்து யூடியூப்பில் பார்த்தோம் நாங்கள். இங்கே வந்து போரூரில் வந்து இங்கே ஐயா வந்து இந்த மாதிரி பண்ணுறாருன்னு எல்லாருக்கும் நல்லா ஆக்கி விட்றாரு. அதனால் எனக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி கால் ஆப்ரேஷன் பண்ணணுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் விட இப்போ நல்லா ஆக்கிட்டார், ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இன்னும் அந்த எண்ணெய்லாம் தடவுனா இன்னும் நல்லா ஆகிடும். நீங்கள் நம்பிக்கையோடு போங்க. சாப்பாடெலாம் போட்டு நல்லா வரவேற்கிறாரு. இன்முகத்தோடு எல்லாரையும் வரவேற்று எல்லா குறைகளையும் தீர்த்து நல்லபடியாக அனுப்புகிறாரு. ரொம்ப ந பைசா எல்லாம் வாங்குறது இல்லை, இஷ்டப்பட்டு ஏதோ கொடுத்தா நம்ம இது பண்ணிப்பார். சரி.
நாங்கள் அம்பத்தூர்லேருந்து வரோம். நம்ம எனக்கு முட்டி வலி ஒரு வருஷமாக இருந்தது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா பண்ணி விட்டார் சாமி. காசெல்லாம் வாங்குறதுல சாப்பாடெல்லாம் வயிறு நிறைய போட்டு நீங்கள் இஷ்டப்பட்டதை கொடுங்க சொல்கிறாங்க.
மயிலாப்பூர்லேருந்து வரேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து வலி. டாக்டர்கிட்டலாம் போனேன், எதுவும் சரியாகலை. அக்குபஞ்சரும் போனேன். அது அப்பப்போ போவேன், ஆனால் திரும்ப திரும்ப வரும். இப்போ ஐயா கிட்ட வந்து வந்திருக்கேன், சரியாயிருக்கு இப்போதைக்கு. அப்புறம் சரியாகலைன்னா மறுபடியும் வரேன். ஒரு பைசாலாம் வாங்கலை, நல்லா பண்ணியிருக்காரு.
நான் மந்தவெளியிலேருந்து வரேன். ஏற்கனவே கொரோனாவுக்கு முன்னாடி வந்தேன். இந்த கை ரெண்டு வருஷமாக அந்த பேக்கில் போய் கால்லாம் அலம்ப முடியாது. அதனால் ஐயா கிட்ட வந்தேன். அந்த கொரோனாக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் தான் வந்தேன். இப்போ இந்த கையால் நான் எல்லாமே வேலை பண்ணுறேன். அதனால் நம்பிக்கையோடு அவங்க வந்து இடுப்பு வலின்னு சொன்னாங்க. வா ஐயா கிட்ட போகலாம், எனக்கு இந்த மாதிரி இருந்தது சரியாக போச்சு அப்படின்னா. அதனால் அவங்க அவங்கள கூட்டின்னு வந்த இடுப்பு வலினால அதனால் அவங்களுக்கு சரியாக போச்சு. எனக்கும் கழுத்து வலி இப்போ தான் வந்தது. அதனால் கழுத்து வலியும் பார்த்தேன், சரியாக போச்சு.
அன்னதானம்லாம் போடுறா போடுறாங்க. நான் இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அதனால் நான் சா சாப்பிடலை இன்றைக்கி. அது என்னால் முடிஞ்சது நான் காணிக்கையாக போடுறேன்.
என் பேர் கஜலட்சுமி. சென்னை கேசவ பெருமாள் கோயிலேருந்து புதுகும்மிடிப்பூண்டி வரேன். ஃபுல்லாக க கால் வலியிலும் ஒரு ஒரு மாதமாக வலி அதிகமாக வந்து ரத்தம் கட்டிகிட்டு இருந்தது. போன வாரம் வந்தோம். ஐயாவை பார்த்தவொடனே நடக்க தோள்பட்டையிலேருந்து தூக்கிட்டு வந்தார். இப்போ நடக்கிறதுக்கு ஐயா வந்து அழகாக வலியெல்லாம் நீக்கி விட்டார். மறுபடியும் வலி வலி இருந்தது இந்த வாரம், இப்பவும் பரவாயில்ல. அவரை அன்னதான மக்களுக்கு அனைவரும் ஃபஸ்ட்டு அன்னதானம் எல்லாருக்கும் போட்டு அப்புறம் மருத்துவர் வந்து அவர் செய்ய செய்கிறாரு. எங்கள் என் மக்கள் அனைவரும் என்ன அவங்களால முடிஞ்ச உதவி அன்னதானத்துக்கு கொஞ்சம் செய்யுங்க சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் வேதமணி. நான் சென்னகேசவ பெருமாள் கோயில் புதுகும்மிடிப்பூண்டிலேருந்து வரேன். இடுப்பு வலி பத்து வருஷமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஐயா கிட்ட வந்தோம், எண்ணெய் போட்டு தேய்ச்சாரு, உடம்பு வலி பரவாயில்ல. அன்னதானம் வயிறார அன்னதானம் போட்டார்.